Welcome to Athena Samayal. நம்ம இன்றைக்கி கோவில் புளியோதரை ஸ்டைலில் எப்படி நம்ம புளியோதரை செய்யலாம் அப்படிங்கிறத பா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், நாலு காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு ஒரு கை, ஒரு கை இல்லை கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூனு. உளுந்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூனு, கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் சீரகம், பட்டை, மிளகு, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா வந்து எல்லாம் வறுவையாக வறுத்துக்கணும். அதுக்கு வந்து லோ ஹீட்டில் வந்து அடுப்பு வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து நல்லா வந்து ஆற வச்சு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். நீங்கள் சில பேர் வந்து பட்டை சேர்க்க மாட்டீங்க, நான் வந்து பட்டை சேர்த்துருக்கேன். அது நல்லா ஸ்மெல்லு கொடுக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து போட்டு அதை வந்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபைனாக அரைச்சிடாதீங்க. ஃபைனாக அரைச்சா வந்து களி போல் ஆயிரும். அதனால் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து இப்போ நான் அரைச்சி நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரைச்சதுக்கு அப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயத்தூள் வந்து நல்லாவே நல்லா சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்மெல்லு கொடுக்கும், நல்லாவும் எந்த வயிறு எரிச்சல் எதுவும் வராது. அதனால் பெருங்காயத்தூள் தாராளமாக நல்லா சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம அதுக்கப்புறம் நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் வந்து வேணுங்கிற அளவுக்கு நல்லா தாராளமாக நிறையாவே விட்டு கடுகு கொஞ்சம், அதில் வந்து பருப்பு, கடலைப்பருப்பு அது கொஞ்சம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு நமக்கு எவ்வளோக்கு நிலக்கடலை தேவையோ அந்த அளவுக்கு நிலக்கடலை நிலக்கடலை வந்து நல்லா விட்டு அது அதையும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக செவன் செவக்க விடணும். அதோடு சேர்த்து முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா, ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக வந்து நீங்கள் எடுத்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முந்திரி பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். பொன்னிறமாக வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து எவ்வளோதுக்கு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு ரெண் ஒரு ரெண்டு பெருநெல்லிக்காய் சைஸுக்கு நான் வந்து புளி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து புளி சாதத்துக்கு வந்து நல்ல புளிப்பு இருந்தால் தான் நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நான் ரெண்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நான் எடுத்து பு புளி வந்து கரைச்சி நான் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து மஞ்சள் தூள் சேர்த்தேன். நீங்கள் மஞ்சள் தூள் சேர்க்காம அதை ராவாக நீங்கள் வந்து இந்த கலர் வச்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுட்டு அதுக்கு தே ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நான் அரைச்ச அந்த பவுடர்லேருந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் சேர்த்த இந்த கலவை எல்லாமே ஒரு மூணு பேர் தாராளமாக சாப்பிடக்கூடிய ஒரு அளவு தான். இப்போ அந்த மூணு டீஸ்பூன் அந்த அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா அதை கிளறி கிளறி விட்டுட்டு அந்த பக்கத்துலேயே இருந்து நீங்கள் அதை வந்து ஸ்டவ் வந்து லோ ஹீட்லேயே வச்சு இதை வந்து நீங்கள் செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இப்போ நல்லா நம்ம இது பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதை நம்ம வந்து சாப்பாடு நல்லா கொஞ்சம் ஆற விட்டு அதில் வந்து நீங்கள் இதை போட்டு நல்லா விழுதை போட்டு நல்லா கிண்டி எடுத்து நல்லா கொஞ்சம் நேரம் செட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எப்போவுமே புளியோதரை வந்து உடனே சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காதுங்க. நீங்கள் மறுநாள் நைட்டு செஞ்சு காலையில் சாப்பிட்டா கூட செம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.